ஆஸ்ட்ரோ பிரம்மஜோதி சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். பொறுமை கடலிலும் பெரிது. பொறுமையுடன் இருப்பது மனிதனுக்கு பெருமை தரும். பொறுமையால் பல காரியங்களை சாதிக்க முடியும். பொறுமை கசப்பானது, ஆனால் அது தருகின்ற கனி இனிப்பானது. இதற்கு உதாரணமான கும்பராசி நண்பர்களுக்கு 2025 வருஷம் மே மாசம் 15ஆம் தேதி நடக்க போற குரு பயிற்சி என்ன பலன்களை தரும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். குரு அப்படிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி குளிர்ச்சியான குணம் கொண்டவர் குரு. ஜோதிடத்தின் கதாநாயகன் குரு. 7 கிரகங்கள்ல முழுமையான மாபெரும் சுபகிரகம் குரு. நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர் குரு. நல்லது செய்யாட்டியும் கெடுதல் நினைக்கவும் மாட்டாரு, கெடுதல் செய்யவும் மாட்டாரு குரு. மனுஷனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இவர்கிட்ட தான் இருக்குது. நல்ல குணம், நல்ல பணம், புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, நல்ல ஒழுக்கம், எல்லாருக்கும் பிடிச்ச தங்கம். அதனாலதான் வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடந்துராதா, நமக்கு முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு திருமணம் நடந்துராதா, நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிராதா, நமக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு பதவி கிடைச்சிராதான்னு எதிர்பார்க்கிறவங்க எல்லாம் குரு பயிற்சிய ஆவலோட எதிர்பார்க்கிறோம். குருவோட ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய பணத்துக்கு, பொருளாதாரத்துக்கு சொந்தக்காரன் இந்த குரு தான். இந்த குருவுக்கு விசேஷ பார்வைகள் 2 இருக்குது. 5ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 7ஆம் பார்வை பொதுவான பார்வை. இதைய அடிப்படையா வச்சுதான் இந்த குரு பயிற்சி பலன்களை பார்க்க போறோம். உங்க ராசிக்கு குரு 4ஆம் இடம் சுகஸ்தானத்திலிருந்து 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வர்றாரு. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வர்றாரு. மிதுனம் குருவுக்கு பகை வீடு தான். ஆனா இங்க குரு சுபர், சுபர்கள் கோணத்துல இருக்கிறது நல்லது அப்படிங்கிற விதிப்படியும், இங்க குரு உச்சத்துக்கு பக்கத்துல இருக்கிறாரு அப்படிங்கிற அமைப்பு படியும், இங்க குரு பாவ கிரகங்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற விதிப்படியும் குரு இங்க நல்ல பலன்களை தான் தருவார். 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்ப போன ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டத்தை இப்ப உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுப்பாரு குரு. பூர்வீக சொத்துக்கள் மூலமா, உங்க குழந்தைகள் மூலமா அந்த அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அப்ப குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையே ஒரு அதிர்ஷ்டமா கிடைக்கும்.
குழந்தை இருக்கிறவங்களுக்கு உங்க குழந்தைகளால அதிர்ஷ்டம், சந்தோஷம், மகிழ்ச்சி, பெருமை கிடைக்கும். பெரிய குழந்தைகளா இருந்தா உங்க குழந்தைகளுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். அவங்க உங்களை ராஜா மாதிரி வச்சுக்குவாங்க. இது மட்டும் இல்லாம குரு தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தருவாரு. அப்படிங்கிற அமைப்புல குருவுக்கு 3 பார்வைகள் இருக்கு. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. இதுல குரு தன்னோட 5ஆம் பார்வையா ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பாரு. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள், உங்க வயசுக்கு என்ன பாக்கியங்கள் கிடைக்காம இருக்கோ அந்த பாக்கியங்கள் இப்ப உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், வேலை பாக்கியம், பொருளாதார பாக்கியம், பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம், தான தர்மம் செய்யக்கூடிய பாக்கியம், ஆன்மீக பிரயாணங்கள் செல்லக்கூடிய பாக்கியம், நீங்க சேர்த்து வச்ச புண்ணியங்களுக்கு உண்டான பலன்கள் இப்ப கிடைக்கும். தந்தை வகை சொத்துக்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் வில்லங்கங்கள் இருந்தா அதையெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு அந்த சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குரு தன்னுடைய 7ஆம் பார்வையா ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பார். இங்க 11ஆம் இடத்தை சனியும் பார்ப்பார். ஆனா சனி குருவுடைய வீட்டில இருந்து பார்க்கிற காரணத்தினால இங்க சனி பார்வை கெடுதலை செய்யாது. குரு தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிற காரணத்தினால 11ஆம் இடத்தோட நல்ல பலன்கள் கிடைக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம். அப்ப இந்த குரு பயிற்சினால உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். உங்க குழந்தைங்க விஷயங்கள்ல உங்களுக்கு லாபங்களும் வெற்றிகளும் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையே கிடைக்கும். பூர்வீக சொத்து விஷயங்கள்ல உங்களுக்கு லாபங்களும் வெற்றிகளும் கிடைக்கும். திருமண பாக்கியங்கள் மூலமா உங்களுக்கு லாபங்கள் வெற்றிகள் கிடைக்கும். தந்தை சார்ந்த விஷயங்கள்லையும் குழந்தை சார்ந்த விஷயங்கள்லையும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள், முயற்சிகள் லாபங்களையும் வெற்றிகளையும் கொடுக்கும். தந்தையால உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். குழந்தைகளால உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். மூத்த சகோதர அமைப்புகள்னால உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். உங்களுக்கு பொருளாதார ரீதியா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. குரு தன்னுடைய 9ஆம் பார்வையா ராசியவே பார்ப்பாரு. ராசியில ராகு இருப்பார். குருவோட பார்வையை வாங்கிய ராகு இங்க குருவாவே செயல்படுவார். அப்போ 1ஆம் இடத்தோட நல்ல பலன்கள் கிடைக்கும். ராசிங்கிறது உங்க மனசு. இந்த 12 பாவங்களோட தலைமை இடம்.
இந்த தலைமை இடத்தை குரு பார்த்துட்டாலே பிரமாதமான அமைப்பு தான். 11 பாவங்கள்ல எந்த கிரகங்கள் இருந்தாலும் எந்த பிரச்சனைகளை கொடுத்தாலும் சமாளிப்பீங்க, சாதிப்பீங்க. மனசு தெளிவா யோசிச்சு நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். மனக்குழப்பங்கள் எல்லாம் காணாம போயிடும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் சரியாயிரும். எந்த கிரகம் உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்தாலும் உங்களால அதுக்கு கரெக்டான சொல்யூஷன் கொடுக்க முடியும். அப்போ இப்பவே உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்ச மாதிரி தான். இனி நீங்க ஏழரை சனியை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. முக்கிய குறிப்பு, இந்த குரு பயிற்சினால உங்களுக்கு நல்ல மன தெளிவு கிடைக்கும். மன ரீதியா புத்துணர்ச்சி, சுறுசுறுப்பு கிடைக்கும். குழந்தைகள்னால குழந்தை விஷயத்துல, தந்தைனால தந்தை விஷயத்துல, மூத்த சகோதர அமைப்புகள் மூலமா, பூர்வீக சொத்துக்கள் மூலமா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகளும் பொருளாதார உதவிகளும் கிடைக்கும். நன்றி நண்பர்களே.